வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது எழிலிராமன். நடுவாற்று மருதப்பிள்ளையார் கோவில் திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருப்பத்தூர் அருகே சுதந்திர போராட்ட தியாகிகள் மருது சகோதரர்கள் இணைந்து போர் புரிந்த இடமான நடுவாற்று மருதம் பிள்ளையார் கோவிலில் திருவிளக்கு பூஜையில் திரளான பெண்கள் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா கண்டரமாணிக்கத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு நடுவாற்று மருத பிள்ளையார் கோவிலானது சுதந்திர போராட்ட தியாகிகளான பெரிய மருது, சின்ன மருது ஆகிய இருவரும் சேர்ந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரிந்த வரலாற்று சின்னமாக பார்க்கப்படும் கோவிலாகும். இங்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். ஐந்தாம் நாள் திருவிழாவில் அறுநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று திருவிளக்கு பூஜை செய்தனர். அம்மனுக்கும் விநாயகருக்கும் சிறப்பு அலங்காரமும் தீபாராதனையும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத பெண்கள் தங்களின் திருவிளக்கை அலங்கரித்து தீபம் ஏற்றி மகாலட்சுமியை எழுந்தருளச் செய்து மஞ்சள், பூக்கள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்தனர். தொடர்ந்து தீப தூப அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மரக்கன்று ஒன்று வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆன்மீக சொற்பொழிவாளர் சுமதி ஸ்ரீ சிறப்பு விருந்தினராக வருகை தந்து பக்தர்கள் மத்தியில் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
மருது சகோதரர்கள் போர் செய்தார்கள் என்பதை அவர்கள் வாக்கு மூலமாகவே கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு அறிவியல் எவ்வளவோ முன்னேறி இருக்கு. ஆனா அன்றைய காலகட்டத்தில் நவீன ஆயுதங்களை வைத்து இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் மருது சகோதரர்கள். அதை விட காளையார் கோவிலை பற்றி நினைக்கிற போதெல்லாம் எனக்கு தோன்றும், ஆங்கிலேயர்களால் மருது சகோதரர்களை கைது செய்யவே முடியவில்லை. நீங்கள் சரணடையாவிட்டால் காளையார் கோவிலை குண்டு வைத்து தகர்ப்போம் என்று ஆங்கிலேயர் சொன்னதால் தங்கள் கோவிலை காக்க வேண்டும் என்பதற்காக ஆங்கிலேயர்களிடம் சரணடைந்தார்கள். காளையார் கோவிலை பார்ப்பது போல எங்கள் தலை இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னது போல அவர்கள் தலை காளையார் கோவிலை பார்த்தபடி புதைக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த மண்ணில் ஆன்மீகம் நிலைத்திருப்பதற்கும் கோவில்கள் காக்கப்படுவதற்கும் நாமெல்லாம் ஆங்கிலேய ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்று சுதந்திரமாக வாழ்வதற்கும் எத்தனை பெரிய தியாகத்தை மருது சகோதரர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நிமிடம் நினைத்து நிகழ்கிறேன்.